Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Radha Krishna Mai.
Jai Jai Mai Jai Jai Mai Shirdi Sai Mai.
Jai சர்க்குருநாதா. பாபாவுடைய அருட்பெரும் கருணையினால் இன்னையிலேருந்து நம்ம தூபாரத்தி கற்றுக்க போகிறோம், அதாவது மாலை ஆரத்தி. ஸோ அடியேன் கொடுத்த பிடிஎஃப்ல பக்கம் 38வது பக்கத்தை எல்லாரும் எடுத்துக்கோங்க. அதுலேருந்து பாபாவுடைய தூப ஆரத்தி தொடக்கம், அதாவது மாலை ஆரத்தி தொடக்கம். இன்றையிலேருந்து கற்றுப்போம் குருவருளால். ஓம் சாய்ராம். ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு சாயிநாத் மகாராஜ் கி ஜெய். ஜெகத் மாதே ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். ஜெய் சர்க்குருநாதா. எல்லாருக்கும் நமஸ்காரம். பாபாவுடைய மாலை ஆரத்திக்கு இப்போ நம்ம என்ட்ரி ஆயிருக்கோம், அதாவது தூபாரத்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. என்ன விசேஷம் இந்த தூபாரத்திலன்னு கேட்டிங்கன்னா, மத்தியான ஆரத்தியை இப்போ நம்ம போன கிளாஸ் வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்டோம் தானே. அப்படியாக மத்தியான ஆரத்தியில் இருக்கக்கூடிய 98% ஆரத்தி மாலை ஆரத்தியில் தான் இருக்குது. மத்தியான ஆரத்தியில் இருக்கிற எல்லா முக்கால்வாசி ஆரத்தி அப்படியே தூக்கி சாயந்தர ஆரத்தியில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஆகையினால இந்த தூபாரத்தியில் அடியன் வந்து இன்ச்சு டு இன்ச்சாவோ அதுக்கு தமிழர்த்தம் சொல்கிறதாவோ அடியேன் பண்ண போகிறதில்ல. அடியேன் பாடியே காட்டிட போகிறேன். அதுவும் இப்போ முதல் ஆரத்தினா இந்த ஆரத்தி சாய்பாபா, இதை ஆல்ரெடி நம்ம கற்றுக்கிட்டோம் மத்தியான ஆரத்தியில். இதுக்கு அடுத்த ஆரத்தி ஷிரடி மாஜே பண்டரபூர, இதே ஆரத்தியை தான் நம்ம மத்தியான ஆரத்திலையும் கற்றுக்கிட்டோம். ஆகையினால இப்போ இந்த ஒரே வகுப்பில் ரெண்டு பாட்டையும் நம்ம பாடி இந்த ஆரத்தி வகுப்பை முடிச்சிருவோம். தமிழ் அர்த்தமும் சொல்ல போகிறதில்ல, ஏன்னா ஆல்ரெடி சொல்லியாச்சு. இன்ச்சு டு இன்ச்சாக சொல்லி கொடுக்க போகிறதும் இல்லை, ஆல்ரெடி சொல்லி கொடுத்தாச்சு. சைராம் எங்களுக்காக சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு நீங்கள் கேட்டிங்கன்னாலும் அப்படின்னு சொல்கிற மத்தியான ஆரத்தி அந்த பிளேலிஸ்ட்டில் போயிட்டு மத்தியான ஆரத்தியில் இதே ஆரத்தி சாய்பாபா வந்து பாட்டு 2 3ல் இருக்கும் இல்லையா, அதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா பாடின பாட்டே திருப்பி திருப்பி நம்ம இதை கொண்டு வரதை விட்டுட்டு நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப் நம்ம நகர்ந்து இன்னும் பல விஷயங்களை நம்ம கற்றுக்கலாம் தானே. ஆகையினால் இப்போ பாபாவுடைய தூப ஆரத்தி மாலை ஆரத்தியில் இன்னைக்கு இன்றைய வகுப்பில் ரெண்டு பாடலை நம்ம கற்றுக்க போகிறோம். இன்றைய வகுப்பில் நம்ம ரெண்டு ரெண்டு பாடலாக கற்றுக்க போகிறோம். ஒரு பாடலோட கடந்த காலை ஆரத்தி, மத்தியான ஆரத்தி வரைக்கும் கற்றுக்கிட்டோம். இந்த மாலை ஆரத்தி, தூபாரத்தியில் வந்து எல்லாமே ஆல்ரெடி கற்றுக் கொடுத்த பாட்டாகவே இருக்கிறதுனால ஒரு வகுப்பில் 2 ஆரத்தியை நம்ம கற்றுக்க போகிறோம். அதை அடியன் தெளிவாக சொல்லிட்டேன். ஸோ ஆல்ரெடி இந்த ஆரத்திலாம் உங்களுக்கு பரிச்சயமாக தான் இருக்கும். ஆரத்தி சாய்பாபா சௌக்கிய தத்தார ஜீவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஆரத்தி, இது ஆல்ரெடி உங்களுக்கு பரிச்சயம். ஆல்ரெடி சொல்லி கொடுத்தாச்சு, இன்ச்சு டு இன்ச்சாவும் சொல்லி கொடுத்தாச்சு, அதுக்கான தமிழ் அர்த்தமும் சொல்லி கொடுத்தாச்சு. ஆகையினால இதை நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் ப்ராக்டிஸ் கண்டிப்பாக பாபாவோட அருளால் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ அதே ப்ராக்டிஸோட இதை பாட ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான், வெரி சிம்பிள். ஆகையினால ஒரு வகுப்புக்கு இந்த தூப ஆரத்தியை பொறுத்து ரெண்டு ரெண்டு ஆரத்தியாக சுவாமியுடைய அருளால் வரப்போகுது. இன்றைக்கி காலையில் 10:30 மணிக்கு ஒரு வகுப்பும், இரவு 8:30க்கு ரெண்டாவது வகுப்பும், அதாவது ஒரு நாளைக்கு 2 ஆரத்தி வகுப்பாக நடக்க போகுது. அதை வந்து இப்போ ரொம்ப கிளியராக சொல்லிடுறேன். ஷார்ட்டாகவும் முடிஞ்சிடும். அடுத்து சேஜ் ஆரத்தி, இரவு ஆரத்தின்றது ஒரு ஒரு பாடலாக தான் கற்றுப்போம். ஏன்னா அது எல்லாமே புதுசு தான், அது இன்ச்சு இன்ச்சாக தான் கற்றுக்க முடியும். மாலை ஆரத்தியை பொறுத்து ஒரு நாளைக்கு 2 டைம் கிளாஸ் இருக்கும். ஒன்று காலையில் எப்பொழுதும் போல் 10:30 மணிக்கு ஒரு கிளாஸ் ஓப்பன் ஆகும், நைட்டு 8:30 மணிக்கு இன்னொரு கிளாஸ் ஓப்பன் ஆகும். ஒவ்வொரு வகுப்புலையும் ரெண்டு ரெண்டு ஆரத்தி பாட்டாக நம்ம கற்றுக்க போகிறோம். இந்த தூபாரத்தியை பொறுத்து ஒரே ஒரு பாட்டு தாங்க புதுசு, ருசு மம பிரியான்னு சொல்லக்கூடிய ஒரு பாட்டு. அது 6வது 7வது பாட்டாக வரும். ஆகையினால இப்போ தெரிந்த பாடலாகவே இருக்கிறதுனால அடியன் வந்து இந்த தூபாரத்தியை ஒரு வகுப்பில் 2 ஆரத்தி, இப்போ நம்ம தூபாரத்தியில் இந்த 2 பாடலை நம்ம பாடி இந்த வகுப்பை முடிப்போம். ஆகையினால ஸ்ரத்தையோட நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. குரு கிருப்பையால். சாய்ராம். பாபாவுடைய தூப் ஆரத்தி. ஆரதி சாய் பாபா சௌக்கிய தார ஜீவா शरणा रजतली द्यावा दासा विसावा भक्ता विसावा आरती साई बाबा। जालुनिया आनंग स्वस्वरूपी राहे दंग मुमोक्ष ऐनातवी निज डोला श्रीरंग डोला श्रीरंग आरती साई बाबा। जयामनी जैसा भव दया दैसा अनुभव दाविसी दया गना ऐसी दूजी की माव दूजी की माव आरती साई बाबा। धूमसे नाम त्याता हरे संस्र दिव्य अकाद तव करणी मार्ग दाविसी अनाथा दाविसी अनाथा आरती साई बाबा। कलियुगी अवतार सगुण पर ब्रह्म साचर अवतीर्ण जालासे स्वामी दत्त दिगंबर दत्त दिगंबर आरती साई बाबा। आटा दिवसा गुरुवारी भक्त घरी तिवारी प्रभुपद बाहवया भव भय निवारी भय निवारी आरती साई बाबा। माझा निज द्रव्य देवा दव चरण रज सेवा माघने हंची आता तुमकाम देवादि देवा देवादि देवा आरती साई बाबा। इच्छिद दीन सातक निर्मल दोया नज सुग बाजावे मातवया सांबल आपोली बाक आपोली बाक आरती साई बाबा। सौख्य दत्तार जीवा शरणार जतली द्यावा दासा विसावा भक्ता विसावा आरती साई बाबा। शिरडी माझे पंढरपूर साई बाबा रमवर बाबा रमवर साई बाबा रमवर सुत्त भक्ती चंद्रभागा भाव बुंडलीक जागा बुंडलीक जागा भाव बुंडलीक जागा यागो यागो हवगे जन गरु बाबांची वंदन साईंची वंदन गरु बाबांची वंदन गणुमाने बाबा साई ताव भाव माझे आई भाव माझे आई ताव भाव माझे आई। அவ்வளோதாங்க. ரொம்ப அழகான ஒரு பாடல். பாபாவுடைய அனுகிரகத்தினால இந்த தூபாரத்தில் ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்ததுனால பாடலாகவே அடியன் வந்து பாடிடுறேன். ஏன்னா உங்களுக்கு அப்போ தான் ப்ராக்டிஸ் ஆகும். திரும்ப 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 நம்ம சொல்லி கொடுத்துட்டுருக்கோம். ஆகையினால ரொம்ப தெளிவாக குரு கிருப்பையினால் ஷிரடியில் எப்படி பாவத்தோட ராகத்தோட பாடுவார்களோ அதை போலவே அடியேன் சொல்லி கொடுத்துருக்கேன். எந்த மாற்றமும் இல்லை. ஆகையினால இதை தெளிவாக நீங்கள் கற்றுக்கொண்டு பாடணுங்கிறத வந்து அடியேன் பிரார்த்திக்கிறேன். ஸோ தூபாரத்தியில் ஆல்ரெடி நமக்கு மத்தியான ஆரத்தி காலத்தில் இருக்கக்கூடிய முதல் பாடலான இந்த தூபாரத்தில் முதல் பாடலான ஆரத்தி சாயி பாபா என்ற பாடலும், அடுத்து ஷிரடி மாஜே பண்டரிபுர அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது பாடலையும் சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ இந்த பாடல் ஆல்ரெடி உங்களுக்கு பரிச்சயம். அதனால் இந்த ரெண்டு பாடலையும் நீங்கள் திரும்ப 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 கேட்டு பாடி அதை கற்றுக்கொண்டு குருநாதர் முன்னாடி நீங்கள் பாடணுங்கிறத அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். அடுத்து இன்றைக்கி காலையில் 10:30 மணிக்கு இந்த ரெண்டு பாட்டு வருமா? அடுத்து நைட்டு 8:30 மணிக்கு இந்த மூணாவது பாடலான காலிங் லொட்டாங்கன ஆல்ரெடி நமக்கு பரிச்சயமான பாட்டு. அதே மாதிரி அனந்தா துலாத்தே இதுவும் நம்ம ஆல்ரெடி சொல்லி கொடுத்தாச்சு. ஆகையினால இன்னைக்கு ராத்திரி 8:30 மணி வகுப்பில் காலிங் லொட்டாங்கன வந்து என்ன சரண அப்படின்னு சொல்லக்கூடிய மூணாவது பாடலும், நாலாவது பாடலான அனந்தா துலாத்தே கசரே ஸ்ததாவே அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலும் இன்றைய ராத்திரிக்கு வரும் அப்படின்றத அப்படின்னு சொல்லிக்கிறேன். ஒரே நாளில் ரெண்டு வகுப்பு, காலையில் 10:30 மணிக்கு எப்பொழுதும் போல், ராத்திரி 8:30 மணிக்கு எப்பொழுதும் போல். ஏன்னா தூபாரத்தியை பொறுத்து ரொம்ப பரிச்சயமான பாடல்கள் ஆல்ரெடி சொல்லிக் கொடுத்த பாடலாக இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயத்தை அடியேன் கையாளுறேன். ஸோ எல்லாரும் நிறுத்தி நிதானமாக ஆல்ரெடி பாடப்பட்ட கற்றுக் கொடுக்கப்பட்ட பாடலை திரும்ப திரும்ப பாடி பாடி அவனுடைய அருளை பெறுங்கிறத பிரார்த்திக்கிறேன். ஓம் சாய்ராம்.